வணக்கம் அன்பர்களே. நாச்சியார் திருமொழியின் ஐந்தாவது திருமொழியின் முதல் பாசுரத்தை இந்த தொடரில் ஜாகிர் ஹுசேனிடம் கேட்கலாம். வணக்கம் ZakirHussain.
வணக்கம் அன்பர்களே. நாச்சியார் திருமொழியினுடைய பாசுரங்களை எல்லாம் நாம் 10 நிமிடத்திற்குள் ஒரு விளக்க உரையாக இல்லாமல் மிகச் சுருக்கமான உரையாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய அந்த நாச்சியார் திருமொழியினுடைய ஐந்தாவது திருமொழியினுடைய முதல் Pasuram. இந்த ஐந்தாம் திருமொழியே மிக அழகானது ஒரு ThiruMozhi. காரணம் என்னவென்றால், தமிழ் இலக்கியங்கள்ல பேரிலக்கியம், சிற்றிலக்கியம் என்றால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த சிற்றிலக்கிய வகைகளைச் சேர்ந்ததுதான் இந்த தூது இலக்கியங்கள். தூது இலக்கியங்கள் என்பது பரணி, தூது போன்றவை எல்லாம் சிற்றிலக்கியங்கள், பிள்ளை தமிழ் போன்றவை எல்லாம். அந்த தூது இலக்கியமாக பாடப்பட்ட பாடல்கள் நிறைய இருக்கின்றன நம்முடைய தமிழ் இலக்கியத்தில். கவி காளிதாசன் கூட வந்து வடமொழியில் ஒரு தூதாக மேகதூதத்தை பாடியிருக்கிறான். அதுபோல இங்கே மேகதூதத்தை ஒட்டின மாதிரியே ஆண்டாளும் மேகத்தை தூதாக விட்டிருப்பார் தன்னுடைய பாசுரங்களில், தன்னுடைய நாச்சியார் திருமொழியில். இந்த நாச்சியார் திருமொழியில் இருக்கின்ற இந்த ஐந்தாம் ThiruMozhi குயிலை தூது விடுவது. குயில், மேகம் ஆகிய இரண்டை மட்டும்தான் அவர் தூதாக விடுகின்றார். அப்படி அந்த தூதாக விடக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் நாம் பார்த்தால் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், மிக மிக அழகானதொரு கருமை நிற, அதாவது கண்ணனுடைய நிறத்தை ஒத்து போகக்கூடிய நிறம் இருக்கின்ற இரண்டு விஷயங்களை தூதாக அனுப்புகின்றார். காரணம் என்னன்னு கேட்டா, கண்ணனோ கருப்பு, இந்த தூது செல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிக வேற ஒரு நிறங்களில் அமைந்து விட்டால் வேறு ஏதாவது பேசி விடுவார்களோ, இல்லை கண்ணன் ஏதாவது தவறாக நினைத்து விடுவானோ என்று தனக்குள்ளாரையே கேள்வி கேட்டு அவன் நிறத்தை ஒத்தது போலவே இருக்கின்ற இந்த இரண்டு விஷயங்களை தூதாக அனுப்புகின்றார். அது ரொம்ப பார்த்துக்கணும், ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா குயிலும் கருப்பு தான், மேகம் அதாவது மழை பெய்யக்கூடிய சூழ் கொண்ட மேகம் என்று சொல்வார்கள். அந்த சூழ் கொண்ட மேகங்களும் கருமை நிறம்தான். இந்த இரண்டு கருமை நிறங்களும் ஒன்றாக சேரும்போது என்ன ஆகுது, கண்ணனுக்கு மிக உரித்தான பொருளாக இருக்கின்றது. அவர் பாடின எல்லா விஷயங்களுமே எதை கொண்டு கண்ணனை பாடுகிறார் என்று பார்த்தால், இந்த கண்ணனை நிறத்தை ஒத்த மலர்கள், கண்ணனுக்கு பிடித்தமான விஷயங்கள் ஆக இவைகளைத்தான் அவர் அந்த பாடல்களில் மிக பிரதானமாக கொண்டு பாடுகின்றார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஐந்தாம் ThiruMozhi குயிலை தூது அனுப்புவதாக பாடியிருக்கின்றார். எப்படி என்று பார்ப்போம். மன்னு பெரும்புகழ் மாதவன் மாமணி வண்ணன் மணிமுடி மைந்தன் தன்னை உகந்தது காரணமாக என் சங்கிழக்கும் வழக்குண்டே. புன்னை குறுக்கத்தின் ஞாழல் செருந்தி பொதும்பினில் வாழும் குயிலே பன்னி எப்போதும் இருந்து விரைந்து என் பவளவாயன் வரக்கூவாய். ரொம்ப அழகான Pasuram. இந்த பாசுரத்துல ரொம்ப ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ஆண்டாள் பெருமாட்டி ஒரு கேஸ் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த கேஸுக்கு ரெண்டு வாதிகள் ஒன்று உண்டு. ஒரு பக்கம் வாதியாக நிற்பவர் ஆண்டாள், பிரதிவாதியாக யாரை நிறுத்துகிறார் என்றால் சாட்சாத் பெருமானியே கண்ணனையே நிறுத்துகின்றார். இந்த இரண்டு பேருக்கும் நடுவில் இருக்கின்ற ஒரு வக்கீல் ஒருத்தர் வேணும் இல்லையா, அதுதான் இந்த கோவில். அந்த குயிலை எப்படி பண்ணி எப்போதும் இருந்து விரைந்து என் பவளவாயன் வர கூவாய், அதற்கு முன்ன பொதும்பினில் வாழும் குயிலே அப்படி என்று விழித்து அந்த குயிலை அவர் தூது அனுப்புகிறார். மன்னு பெரும்புகழ் மாதவன். மன்னு பெரும்புகழ் என்றால் உலகம் முழுவதும் போற்றக்கூடிய, அதாவது எந்த வகையிலும் குறைவில்லாத மாதவன், மன்னு பெரும்புகழ் மாதவன் மாமணி வண்ணன். அவனுடைய மணி வண்ணன், அந்த மணி நீல நிறமாக இருக்கும். நீல நிறத்தை இருப்பதில் தான் மணி என்று சொல்வார்கள். பொதுவாக அணிமணிகள் என்று பார்த்து கொண்டால் அணி என்பது சிவந்த நிறத்தையும் நீலம் என்பது மணி என்பது நீல நிறத்தையும் குறிக்கும். அந்த நீலமும் சிவப்பு மணிகளும் கலந்த மாலையை அணிந்து கொள்வதுதான் அணிகலன் என்று அந்த காலத்தில் வைத்திருந்தார்கள். சங்கு வளையல்கள் இருந்தன. மணிகள், நீல நிற மணிகளும் பவள நிற மணிகளும் அதை கழுத்தில் அணிந்தார்கள். அதனால்தான் பவளவாயன் வரக்கூவாய், நீல மேகன் என்று சொன்னார்கள், மணிவண்ணன் என்று சொன்னார்கள். அது தங்களுடைய காலத்தில் எதை மிக உயர்ந்ததாக கருதினார்களோ அதை இறைவனுக்கும் பொருத்தி பார்த்தார்கள். இப்போ நம்ம காலத்துல வந்து தங்கம் வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஐயோ என் தங்கமே என் வைரமேன்னு கொஞ்சுவோம். அதே போல் கண்ணே மணியே என்று கொஞ்சுவோம். ஆக இந்த மண்ணு பெரும்புகழ் மாதவன் மாமணி வண்ணன் மணிமுடி மைந்தன் தன்னை. மணிமுடி மைந்தன் என்று சொல்வது இந்த இடத்துல மணிமுடி மைந்தன், இவன் மணிமுடியை தரிக்கவில்லை, மணிமுடி மைந்தன் தன்னை என்று சொல்வது இங்கே ராமபிரானை சாட்சாத் குறிப்பிடுகின்றார். மணிமுடி மைந்தன் தன்னை உகந்தது காரணமாக, உகந்ததென்றால் அவனை நாம் கொண்டாடிக்கூடிய நிலையை இருந்தது காரணமாக என் சங்கிழக்கும் வழக்குண்டே. சங்கு என்பது இந்த இடத்துல சங்கு வளையை குறிக்கும். சங்கு வளையை குறிக்கும். அந்த வளையை இழந்தது வழக்குண்டே. எப்படின்னா இந்த அம்மா வந்து ரொம்ப அவன் கண்ணனுடைய நினைவில் இருந்து மிகவும் மெலிந்து போய்விட்டார். அந்த மெலிந்து போய்விட்டதால் என்ன ஆகுது, இந்த சங்கு வளை தானே கழலக்கூடிய வளையாக போய்விட்டது. அப்படி சங்கு தன்னுடைய சங்கு வளை தன்னுடைய கைகளில் இருந்து கழண்டு விழுந்து விட்டது. என் சங்கு இழக்கும் வழக்குண்டே. ஒரு வழக்கு ஒன்று உண்டு. இந்த வழக்கு யார் தொடுக்கிறது? ஆண்டாள் தொடுக்கின்றார். எதிர்வாதியாக நிற்பவர் யார்? பிரதிவாதியாக நிற்பவர் சாட்சாத் கண்ணபிரான். இங்க ஜட்ஜ்மெண்ட்டுக்காக இந்த வாதிடுறதுக்காக இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வக்கீல் யாரு? குயில். பாருங்க எப்படியாப்பட்ட காம்பினேஷன் சொல்லிட்டு. ஆனா இதெல்லாம் வந்து காதலர்களுக்குள் அமையக்கூடிய ஒரு நிலைமை. இதைத்தான் அவர்கள் மிக உகந்ததாக பாடுவார்கள். ஏனால் பொதுவாக நாட்டியத்திலேயே பார்த்தீங்கன்னா தோழிகளை தூது விடுவதாக தலைவனிடம் சென்று இந்த நேரத்தில் வரச்சொல், இதுவே சமயம் என்று வரச்சொல், இதே சமய ரங்கபாரையிலோன்னு சொல்லிட்டெல்லாம் புரந்தரதாசர் வந்து பாடியிருக்காரு. சமயம் இது என்று அறிந்து சொல்லடி சகியே நீ செல்லடி என்று கோபாலனிடம் என்று எல்லாம் பாடியிருக்காரு. அதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் ஆண்டாள் பாடின இந்த பாசுரங்கள் தான். ஆண்டாள் காதலில் தோய்ந்து பாடின பாசுரங்கள் தான் இன்றளவும் இன்றிருக்கின்ற கவிஞர்களுக்கும் நாயகனுக்கு தூதாக தன்னுடைய தோழிகளையோ தனக்கு பிடித்தமான பொருட்களையோ அனுப்புவது என்பது. ஆக இந்த வழக்கு சபைக்கு வந்துவிட்டது. இந்த சபையில் நின்று யார் நின்று வாதிடுவது? குயில் தான் சபைக்கு வந்து பொறுமையா நிற்குது. இப்போ பிரதிவாதி வரல, இப்போ சம்மன் அனுப்பணும். இந்த அம்மா சம்மன் அனுப்புறாங்க. எப்படி? பன்னி எப்போதும் இருந்து விரைந்து என் பவளவாயன் வர கூவாய். இருந்து அங்க நீ போய் கூட்டிட்டு வா. இந்த வழக்குன்னு வந்துருச்சு. வழக்குன்னு வந்தா என்ன செய்யணும்? வாதி வந்தாச்சு, உங்ககிட்ட வழக்கும் வந்தாச்சு. அப்போ வழக்கு வந்தா என்ன செய்யணும்? பிரதிவாதி வரணும். பிரதிவாதி நான் வர்றேன்னு சொல்லிட்டு அப்பீல் வாங்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது, இல்லை தாவா போட்டு வராமல் இருந்துடக்கூடாது. அப்படியெல்லாம் இல்லாம இருந்து நீ அங்கேயே இருந்து விரைந்து நீ உடனடியாக கூப்பிட்டுக்கிட்டு வா என்று இந்த குயிலுக்கு தான் அதிகாரமாகவே அதிகாரம் ஒரு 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 தோரணையாக அதிகாரம் இடுகின்றார். எப்படி? பொதும்பினில் வாழும் குயிலே. அது எப்படி இருக்குன்னா, புன்னை குறுக்கத்தி ஞாழல் செருந்தி பொதும்பினில் வாழும் கோயிலே. புன்னை மரம், குறுக்கத்தி மரம் போன்ற பெரிய மரங்கள். புன்னை மரம் எல்லாம் இப்போ இருக்கா? திருச்சி பக்கம் வேணா இருக்கலாம். நிச்சயமா கிராமங்கள்ல வளர்ந்தவங்களுக்கு, அதுவும் கிராமங்கள்ல வளர்ந்தவங்களும் காடு இருக்கிற கிராமங்கள்ல வளர்ந்தவங்களுக்கு புன்னை மரம் நிச்சயமாக தெரிந்திருக்கும். அந்த புன்னை மரத்தில் இருக்கிற பொதும்பு, அதே மாதிரி குறுக்கத்தி மரத்தில் இருக்கின்ற பொதும்புகள். பொதும்பு என்றால் ஒரு குகை போல அந்த சின்ன ஒரு ஒரு இது மாதிரி ஒன்று பண்ணி வச்சுக்கும் குயில் வந்து உள்ள போய் தங்கறதுக்காக. பொதும்பினில் வாழும் குயிலே, அந்த சோலை, பொதும்பு என்றால் சோலை, அந்த சோலைகளில் வாழும் புன்னை, குறுக்கத்தி, ஞாழல், செருந்தி, இது நாலுமே மலர்கள், மரங்களாக இருக்கக்கூடிய மலர்கள் நிறைந்து அந்த சோலையில் வாழக்கூடிய குயிலே, பன்னி எப்போதும் இருந்து நீ இங்கெல்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் இருப்ப. எப்பவுமே குயில் வந்து ரொம்ப அதிகமாக கண்ணுக்கு தெரியாது. காக்க வேணா நம்ம பக்கத்துலேயே உட்காந்து கரைஞ்சு இருக்கலாம். ஆனா குயில் எப்பவுமே என்ன செய்யும்? மறைஞ்சிருந்து தான் கூவும். நீங்க குயில் கூவுறதை கூட வந்து எங்கேயாவது தேடி பார்த்தா தான் தெரியும். காலையில குயில் கூவுற மாதிரி தெரியும், ஆனா இலைகளுக்குள்ளார அது மறைஞ்சு போய் நின்று இருக்கும். அப்படி மறைஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் வந்து குயிலினுடைய தன்மை. அப்படி அந்த குயிலினுடைய தன்மையை நீ விடுத்து, நீ எப்பவுமே நான் மறைஞ்சுதாம்மா நான் சொல்லுவேன் அப்படின்லாம் சொல்லிடாம நீ என்ன செய்ய, நேரடியா போய் அவரை போய் பாரு, பார்த்துட்டு அங்கேயே இரு, இருந்து விரைந்து, அதாவது இருந்துட்டனாக்கல நல்லா உனக்கும் பாலும் பழம் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் நீயும் அதை சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிடாத. அப்படியெல்லாம் தூங்காம நீ என்ன பண்ணுனா விரைந்து, immediately you bring him here அப்படின்றது தான் வந்து என்னது, இருந்து விரைந்து என் பவளவாயன் வர கூவாய். இப்போ வழக்கு வந்து சபைக்கு வந்துருச்சு. இந்த வழக்குக்கு வந்து நடுவர் குயில் தான். ஒரு பக்கம் வாதி ஆண்டாள், பிரதிவாதி என்பவர் கண்ணன். ஆக இந்த வழக்கு சங்கு இழக்கும் வழக்கு. ஆக இந்த பெண்ணுடைய கைகளிலிருந்து வளையல் கழன்று விழுமாறு நீ செய்து விட்டாயே என்பதுதான் வழக்கே. இந்த வழக்கு வந்து எப்படி, இது ஏதாவது ஒரு தீர்ப்பு வரணும். ஆக பின்னாடி வர்ற பாசுரங்கள் எல்லாம் அந்த வழக்கை அவர் எப்படியாக வாதிடுகிறார், வாதியே நின்று வாதிடுகிறார், குயிலை தூதாக வைத்து சென்ட்ரா வச்சுக்கிட்டு அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தினுடைய மிக முக்கிய நோக்கம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். மன்னு பெரும்புகழ் மாதவன் மாமணி வண்ணன் மணிமுடி மைந்தன் தன்னை உகந்தது காரணமாக என் சங்கிழக்கும் வழக்குண்டே, புன்னை குறுக்கத்தின் யாழில் செருந்தி பொதும்பினில் வாழும் குயிலே, பன்னி எப்போதும் இருந்து விரைந்து என் பவளவாயன் வரக்கூவாய் என்று அங்கே நின்று சென்று கூவி என்னுடைய நாயகனை நீ அழைத்து வர வேண்டும். இந்த வழக்கு கிழக்கெல்லாம் சொல்றது எது? சும்மா ஒரு சால்ஜாப்புக்காக. மீதி இருக்கிற இதற்கிற உள்ள அர்த்தம் என்ன? அந்த இறைவனை கண்ணனை தான் கண்ணார காண வேண்டும், அதற்காக நீ எனக்கு உதவிட வேண்டும் என்பதாக இங்கு தூது அனுப்புவதாக தான் இங்கே பாடியிருக்கின்றார். அந்த பாசுரங்கள் தான் இந்த முதல் Pasuram.
மிக்க நன்றி. மிக தெளிவாக ஐந்தாம் திருமொழியின் முதல் பாசுரத்தை விளக்கியதற்காக நன்றி.
கட்டாயம் நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் தான்.